ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Tamil Paravai channel. நான் உங்கள் கோகுல். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது அலகு 3 ஆட்டனத்தி ஆதிமந்தி அப்படிங்கக்கூடிய தலைப்பில் இருக்கக்கூடிய படைப்பை தான் நம்ம படிக்க போகிறோம். பாரதியார் பல்கலைக்கழகத்தினுடைய பாடத்திட்டத்தில் இரண்டாம் ஆண்டு மாணவர்களுக்குரியது நான்காம் பருவத்தில் இது வந்து அலகு 3. சரிங்களா? இதுக்கு முன்னரே வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா அலகு 2 முல்லைப்பாட்டு வரைக்கும் நம்ம வந்து வீடியோ வந்து போட்டாச்சு. நான் நம்மளுடைய சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், பாரதியார் பல்கலைக்கழகத்தினுடைய 4th செம்முக்குரிய syllabus வீடியோஸ் வந்து முல்லைப்பாட்டு வரைக்கும் எல்லாமே அப்டேட் பண்ணியாச்சு. அடுத்ததாக இன்றைக்கி பார்க்க போகிறது அலகு 3 ஆட்டனத்தி ஆதிமந்தி அப்படிங்கக்கூடிய ஒரு நாடகம். இந்த நாடகத்தினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா கவியரசர் கண்ணதாசன். இந்த இவருடைய படைப்பை வந்து நம்ம வந்து நாடகம் அப்படிங்கிற பேரில் வந்து நமக்கு வந்து வழங்கியிருப்பாங்க பாடத்திட்டத்தில். இருந்தாலும் இதை வந்து ஒரு அழகான காவியம் அப்படின்னு வந்து சொல்லலாம். காதல் காவியம். சரிங்களா? நம்ம எப்படி வந்து சிலப்பதிகாரத்தை வந்து ஒரு காப்பியமாக வந்து படிக்கிறோமோ அதே மாதிரி இதுவும் வந்து ஆட்டனத்தி ஆதிமந்தி அப்படிங்கிறது வந்து ஒரு காவியம். இது ஏன் இப்படி வந்து பேர் என்ன கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு வந்து பார்த்துட்டோன்னா, ஆட்டனத்தி அப்படிங்கிறது ஒரு மன்னனுடைய பெயர், ஒரு அரசனுடைய பெயர். ஆதிமந்தி அப்படிங்கிறது ஒரு பெண்ணுடைய பெயர், தலைவியுடைய பெயர். சரிங்களா? ஆட்டனத்தி ஆதிமந்தி அப்படிங்கிறது. சரி, நம்ம வந்து வீடியோக்குள்ளே வந்து போவோம். கதைமாந்தர்கள் யார் யாரெல்லாம் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே கொடுத்துருக்குற பாருங்க. இந்த காப்பியத்தில் வரக்கூடிய தலைவன் யார் அப்படின்னா அத்தி அப்படிங்கிறவன். சரிங்களா? அதில் வந்து அவனுக்கு வந்து புனைப்பெயராக ஆட்டன் அப்படிங்கிற பேர் வந்திருக்கும். எதற்காக இவனை வந்து ஆட்டனத்தி அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து உள்ளே படிக்கும்போது பார்ப்போம். அதுக்கடுத்ததாக காவிய மகளிர் யார் யார் அப்படின்னா ஆதிமந்தி, மருதி அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர் வந்து இந்த காப்பியத்தில் தலைவியராக வந்து இருப்பாங்க. சரிங்களா? ஆதிமந்தி, மருதி அப்படிங்கிற 2 பேர். இதற்கு அடுத்ததாக வந்து பார்த்துட்டோன்னா நல்லிடிக்கோன் அப்படிங்கிற ஒரு சோழ மன்னன் வந்து வருவான். கிட்டத்தட்ட வந்து ஒரு காப்பியத்தில் வந்து தலைவன் தலைவி இருக்கிறாங்க அப்படின்னா எப்படி வந்து ஒரு வில்லன் மாதிரி ஒருத்தன் வருவான் இல்லையா, அது மாதிரி வரக்கூடியவன் வந்து நல்லடிக்கோன் அப்படிங்கிற சோழ மன்னன். அதுக்கடுத்ததாக யாருன்னா கரிகால சோழன். இந்த கரிகால சோழன் யார் அப்படின்னா முன்னாடியே காவிய மகளிர்னு சொல்லிட்டு 2 பேரை பார்த்தோம் இல்லையா, ஆதிமந்தி மருதி அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர். அதில் அந்த ஆதிமந்தியுடைய தந்தை தான் யார் அப்படின்னா கரிகால சோழன். சரிங்களா? அடுத்ததாக மருதியை பற்றி சொல்ல போயிட்டேன்னா மருதி வந்து ஒரு நெய்தல் நில தலைவனுடைய மகளாக வந்து இருப்பாள். சரியா? நெய்தல் நிலம் அப்படின்னா தெரியும், நம்ம வந்து கடலும் கடல் சார்ந்த பகுதின்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கே அது மாதிரி அந்த நாகப்பட்டினம் அப்படிங்கிற ஊர் நமக்கு நல்லா தெரியும், நாகை மாவட்டம்னு சொல்லுவோம். அந்த நாகை மாவட்டத்தில் அந்த நெய்தல் பகுதி தானே இது எல்லாமே கடற்கரை பகுதி. அப்படிங்கும்போது அங்கே இருக்கக்கூடிய ஒரு நெய்தல் நில தலைவனுடைய மகள் தான் யார் அப்படின்னா மருதி அப்படிங்கிறவ. சரியா? அதுக்கு அடுத்ததாக வந்து கரிகால சோழன் பார்த்தோம், ஆதிமந்தியுடைய தந்தை. நெக்ஸ்ட் யார் அப்படின்னா இரும்பிடர் தலையார். சரிங்களா? இவர் வந்து தமிழ் காவலர் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம் இரும்பிடர் தலையாரை. இவர் யார் அப்படின்னா கரிகால சோழன்னு பார்த்தோம் இல்லையா, அந்த கரிகால சோழனுடைய தாய்மாமன். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான பொறுப்புகளை எல்லாம் வந்து கவனித்து கரிகால சோழனுக்கு ஒரு அமைச்சராக இருந்து ஆலோசனை சொல்லக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஒருவர் தான் யார் அப்படின்னா இரும்பிடர் தலையார். இவரை வந்து தமிழ் காவலர் அப்படின்னு வந்து நம்ம வந்து அழைப்போம். சரிங்களா? நம்ம வந்து காப்பியத்துக்குள்ளே வந்து போவோம். முதலாவதாக வந்து பார்த்துட்டோம்னா ஆட்டன். சரியா? நம்ம வந்து ஆட்டனத்தி அப்படிங்கிறதுக்கான காரணத்தை வந்து பார்க்க போகிறோம். நமது தமிழகத்தின் வரலாற்றில் சுடர்விட்டு அணைந்த ஆட்டனத்தி ஆதிமந்தியின் மெய்க்காதல் காவியம் புனைவோருக்கு சாகாத இலக்கியத்தை தீட்டக்கூடிய கருப்பொருளை தந்திருக்கிறது. சரிங்களா? நம்முடைய தமிழகத்தில் பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு தமிழக வரலாறுல சுடர்விட்டு அணைந்த ஆட்டனத்தி ஆதிமந்தியின் மெய்க்காதல். சரியா? அதாவது முக்கியமாக வந்து பெரும்பாலும் நம்ம வந்து துஷ்யந்தன் சகுந்தலை வந்து சொல்லுவோம். அடுத்ததாக கோவலன் கண்ணகியை பற்றி சொல்லுவோம். அது மாதிரி இருக்கக்கூடிய அந்த வரலாறில் பார்த்துட்டோம் அப்படின்னா இன்னொன்று கூட சொல்லுவோம், கம்பருடைய மகனான அந்த அம்பிகாவதி அமராவதி காதலையை கூட சொல்லுவோம். ஆனால் அதே மாதிரி ஆட்டனத்தி ஆதிமந்தியினுடைய காதலும் வரலாற்று சிறப்பு மிக்கது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக கற்பனை காவியத்திலே கூட காண முடியாத காதற் சுவையும் வீரச் சுவையும் ஆட்டனத்தி ஆதிமந்தியின் காதல் வாழ்க்கையில் மிகுந்து காணப்படுகின்றன. இந்த ஆட்டனத்தி ஆதிமந்தியுடைய காதல் வாழ்க்கையில் பார்த்துட்டோம் அப்படின்னா காதற் சுவை வீரச்சுவை ரெண்டுமே வந்து கலந்து காணப்படுகிறது. அதற்கடுத்ததாக மன்னர் குலத்து இள உள்ளங்களிலே அரும்பு விட்டு மலர்ந்து கீர்த்தி கொண்ட ஆட்டனத்தி ஆதிமந்தியின் காதல் தமிழகத்தின் சிறப்பியல்புகளுக்கு சிறிதும் களங்கம் ஏற்படா வண்ணம் பூரணத்துவம் பெற்றது. தென்னாட்டின் உயர் பண்புகளை அகிலத்திற்கும் உணர்த்துவதாக இருக்கிறது அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இந்த ஆட்டனத்தி ஆதிமந்தியை பற்றி சொல்கிறாங்க. அடுத்ததா காவியத்தில் வரும் காதல் தலைவனாக வரும் ஆட்டனத்தி சேரர் குல செம்மல். சரிங்களா? இந்த ஆட்டனத்தி வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா யாரு அப்படின்னா சேரர் குல செம்மல், சேரர் குலத்தை சேர்ந்தவன். சரிங்களா? அடுத்ததா வஞ்சி நகரை தலைநகராய் கொண்டவன். வஞ்சி நகரம் அப்படின்னா தெரியும் இல்லையா? சேர நாட்டினுடைய தலைநகரம் வஞ்சி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போது அந்த சேர நாட்டினன் யார் அப்படின்னா ஆட்டனத்தி. சோழ நாட்டை இரண்டாம் கரிகாலன் ஆண்ட காலத்தில் வாழ்ந்தவன். அதே நேரத்தில் சரியா, அந்த சேர நாட்டில் வந்து ஆட்டனத்தி வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய காலத்தில் இங்கே சோழ நாட்டில் யார் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னா கரிகாலன் வந்து ஆண்டுட்டு இருக்கிறான் சோழ நாட்டை. அப்படி இருக்கக்கூடிய இது ஒரு சமகாலம். அடுத்ததா வாழையும் கமுகும் செழித்து வளர்ந்து மக்களும் செழிப்புடன் இருந்தனர். எங்கே அப்படின்னா இந்த ஆட்டனத்தி இருக்கிறான் இல்லையா, அந்த வஞ்சி நகரமான சேர நாடு, அங்கே வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா வாழையும் கமுகும் செழித்து வளர்ந்து மக்களும் செழிப்புடன் இருந்தனர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சேரநாடு அப்படிங்கிறது இன்றைய கேரளம். இன்றைய கேரளத்து பகுதி எப்படியெல்லாம் வந்து இயற்கையில் வந்து நல்ல செழிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது இன்றைக்கி நம்ம வந்து கண்கூடாக வந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய பகுதி. அப்படிங்கும்போது அந்த காலத்தில் பாருங்கள் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. வாழை அப்படின்னா தெரியும் உங்களுக்கு, கமுகு அப்படின்னா பாக்கு மரங்கள். சரிங்களா? அது வந்து மிக்க செழிப்பாக வந்து வளர்ந்துட்டு இருக்குது. அதனால் மக்கள் எல்லாருமே வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா ஆட்டனத்தி அரசாள்வதால் மக்களும் வந்து எந்த குறையும் இல்லாமல் நிம்மதியாக வந்து வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதுக்கடுத்ததாக மன்னர்களில் பெரும்பாலோர் அவையை கூட்டி நீதி பரிபாலனம் செய்யக்கூடியவர்களாகவும் அயலவர்களால் நாட்டுக்கு தீங்கு வந்தால் கூட்டுக்குள் அடைபட்டு கிடக்கும் கூர்வாளை ஏந்துபவர்களாகவுமே வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் ஆட்டனத்தி நாடு காக்கும் போர் வீரனாகவும் நாட்டியத்தில் வல்லவனாகவும் விளங்கினான். சரியா? பெரும்பாலும் வந்து மன்னர் அப்படின்னாவே வந்து நமக்கெல்லாம் ஞாபகம் வர்றது என்ன அப்படின்னா பெரும்பாலும் நீதி வழங்குவாங்க. அதுக்கடுத்ததாக ஏதாவது போர் அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா ஒரு மாவீரனாக நின்று நாட்டை காக்க போர் செய்வாங்க அப்படிங்கிறது தான் நம்ம வந்து மன்னன் அப்படின்னாவே நமக்கு வந்து நினைவில் வந்து வரக்கூடியது. ஆனால் ஆட்டனத்தி வந்து யார் எப்பேற்பட்டவர் அப்படின்னு வந்து பார்த்துட்டோம்னா நாடு காக்கக்கூடிய போர் வீரனாக மட்டும் கிடையாது, நாட்டியத்தில் வல்லவனாகவும் விளங்கினான். சரியா? நாட்டியம் வந்து ஆடுறதுல தலை சிறந்தவனாக வந்து இருந்தான். அதனால தான் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா அவனுக்கு அந்த ஆட்டனத்தி அப்படிங்கிற ஆட்டன் அப்படிங்கிற பெயரே. சரியா? அடுத்ததா நாட்டியம் ஆடுவதிலும் ஆட்டுவிப்பதிலும் அவன் பெருந்திறன் பெற்றிருந்ததால் தான் ஆட்டன் என்ற பட்ட பெயர் அவனுக்கு கிடைத்தது. சரிங்களா? ஆட்டன் அப்படிங்கிற பேர் வந்து எதனால் கிடைச்சதா வந்து சொல்கிறாங்க? நாட்டியம் வந்து அவன் ஆடுறதுல மட்டும் வந்து திறமையானவன் கிடையாது, ஆட்டுவிப்பதிலும் திறமையானவன். சரிங்களா? ஆட்டுவிப்பதுன்னு என்னது? கற்றுக் கொடுக்கறது. நம்ம வந்து ஆடுறது மட்டும் இல்லாமல், நாட்டியம் ஆடுறது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுலையும் சிறந்தவனாக வந்து இருந்தான். அப்படிங்கிறதால அவனை வந்து ஆட்டன் அப்படிங்கிற பட்டப்பெயர் வந்து அவனுக்கு கிடைத்தது. அடுத்ததாக சங்க காலத்தில் ஆட்டன் என்று அழைக்கப்பட்டது தான் இப்போது நட்டுவனார் என்று திரித்து வழங்கப்படுகிறது. ஆட்டன் புகழ் தமிழ் நிலம் முழுவதும் பரவியது. அவனிடம் பயிற்சி பெற வந்த அழகிகள் இருவராவர். சரிங்களா? இந்த இடத்துல வந்து பார்த்துட்டோம்னா ஆட்டன் அப்படிங்கிற பெயர் வந்து இந்த காலத்தில் வந்து நட்டுவனார் அப்படின்னு சொல்லிட்டு வழங்கப்படுது அப்படின்னு வந்து செய்தியை சொல்லிட்டு, அடுத்ததாக இந்த ஆட்டனுடைய புகழ், சரியா, ஆட்டனத்தியினுடைய புகழ் தமிழகம் முழுவதும், தமிழ்நிலம் முழுவதும் பரவியது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக இப்படி வந்து புகழ்வாய்ந்த ஒரு மன்னனாகவும் நாட்டியம் ஆடக்கூடியதிலையும் ஆட்டுவிப்பதிலேயும் திறமையானவனாக இருக்கிறதால இவங்கிட்ட வந்து ரெண்டு பேர் வந்து நடனம் வந்து கற்றுக்கிறதுக்காக வந்து வராங்க. அதுதான் அடுத்த தலைப்பு, பாவையர் இருவர். சரியா? பாவை அப்படின்னாவே வந்து பெண் அப்படின்னு வந்து சொல்லுவோம் இல்லையா, பாவையர் இருவர். அடுத்ததா முதலில் ஆட்டனத்தியை ஆசானாக பெறும் பேறு பெற்றவள் மருதி என்பவள், அடுத்தவள் ஆதிமந்தி. சரியா? இந்த பாவையர் இருவர் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம வந்து ஒன்று கற்றுக்கிறோம். என்ன அப்படின்னா, ஆட்டனத்திக்கிட்ட ஃபஸ்ட்டாக வந்து யார் வந்து நடனம் கற்றுக்கிறதுக்கு சேர்றாங்க அப்படின்னா மருதி. சரிங்களா? நாகப்பட்டினத்தில் நெய்தல் நிலத்து தலைவனுடைய மகளான மருதி. அதுக்கடுத்ததாக தான் வந்து யார் சேர்றாங்கன்னா ஆதிமந்தி அப்படிங்கிறவ. சரியா? ரெண்டு பேர் வந்து சேர்றாங்க. அதில் முதலாவதாக வந்து மருதியை பற்றி பார்ப்போம். மருதி நாகப்பட்டினத்து நெய்தல் நிலத்து தலைவனுடைய மகள். சரிங்களா? இது முன்னாடியே சொன்னது. பேரழகி, பண்பின் திருவுருவம். சரிங்களா? அந்த பெண் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா மருதி எப்பேற்பட்டவள்னா ஒரு பேரழகி, பண்பினுடைய திருவுருவம், அவ்வளவு மரியாதையாக பண்பாடாக வந்து இருக்கக்கூடிய பெண். அதுக்கடுத்ததா மருதிக்கு அத்தி ஆட்டம் கற்றுக் கொடுத்தான். நடனம் வந்து அத்தி வந்து கற்றுக் கொடுக்குறான். ஆட்டக்கலையிலே வல்லவனான அத்தி மருதியை மயிலாக்கினான். சரியா? மருதியை வந்து அவள் வந்து நடனம் தெரியாமல் வந்து வந்தாலும் கூட வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா மயில் எப்படி தோகை விரிச்சு ஆடிச்சுன்னா நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் பார்க்கலாமான்னு இருக்கும். அந்த அளவிற்கு யாரை வந்து பயிற்றுவித்தான் அப்படின்னா மருதிக்கு வந்து நடனத்தை வந்து கற்றுக் கொடுக்குறான். வருதியோ பெண்ணே என்று ஆட்டன் பாடும்போது மருதியின் காதில் மருதியோ என்று விழும். அது மட்டுமின்றி அவர்கள் இருவருக்கும் இடையே ஆசான் இல்லாமலேயே காதற் கலையும் வளர்ந்து வந்தது. சரிங்களா? இந்த இடத்துல வந்து பார்த்துட்டோம்னா மருதி வந்து ஒரு பேரழகி, பண்பின் திருவுருவம் அப்படின்னு வந்து பார்த்தோம். அடுத்ததாக ஆட்டன் வந்து என்ன பண்ணுறான், ஆட்டனத்தி அவனுக்கு மருதிக்கு வந்து நடனக்கலையை நல்லா சிறப்பாக வந்து கற்றுக் கொடுக்குறான். அது மட்டும் இல்லாமல் பாடல் பாடிட்டே நடனம் ஆடுவாங்க இல்லையா? அப்படிங்கும்போது வருதியோ பெண்ணே வருதியே வருதியோ பெண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டன் வந்து பாடுனா அப்படின்னா அவ மருதிக்கு காதில் என்னன்னு கேட்குமா, மருதியோ அப்படின்னு வந்து கேட்குமா. சரியா? வருதியோன்னா வரியா அப்படிங்கிற மாதிரியான அர்த்தம். ஆனால் மருதியோ அப்படின்னு சொன்னால் தான் பேரை சொல்லி தான் பாடுறானோ அப்படின்னு சொல்லிட்டு மருதிக்கு வந்து ஒரு எண்ணம் அப்படி வந்து இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நடுவில் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா காதற் கலையும் வளர்ந்து வந்தது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து இரண்டாவதாக வரக்கூடியவள் யார்? ஆதிமந்தி. சரியா? அவளை பற்றி பார்ப்போம். திடீரென்று ஒரு நாள் எதிர்பாராத விதமாக புலவர் இரும்பிடர் தலையார் அத்தியை சந்தித்தார். சரியா? அப்புலவர் இரும்பிடர் தலையார் அப்படிங்கிறவர் யார்? தமிழ் காவலரும் கரிகாலனினுடைய தாய் மாமனுமான இரும்பிடர் தலையார் ஒரு நாள் வந்து யாரை சந்திக்கிறாரு? அத்தியை சந்திக்கிறார். சோழன் கரிகாலனுடைய தாய் மாமனும் தமிழ் காவலருமான இரும்பிடர் தலையாரை அத்தி மகிழ்வோடு வரவேற்றான். சரியா? இரும்பிடர் தலையார் வந்து யாரை வந்து பார்க்குறாங்க? அத்தியை வந்து பார்க்குறாங்க. பார்த்த உடனே அத்தி ரொம்ப மகிழ்ச்சியோட வந்து வரவேற்கின்றான். அதுக்கடுத்ததா கரிகாலன் மகளான ஆதிமந்திக்கு நாட்டியம் கற்பிக்க வேண்டினார் புலவர். சரியா? கரிகாலனுடைய மகளான ஆதிமந்திக்கு நீ வந்து நாட்டியம் வந்து கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யார் கேட்டுக்கிறாங்க? இரும்பிடர் தலையார் வந்து கேட்குறாரு. அத்தி மறுக்கவில்லை. மருதிக்கு ஆதிமந்தி துணையானாள். சரியா?
அத்தி வந்து இல்லை நான் கற்றுக் கொடுக்க மாட்டேன்னுலாம் மறுத்தெல்லாம் சொல்லலை, சரின்னு சொல்கிறான். அதுக்கடுத்ததாக பார்த்துட்டோன்னா ஆதிமந்தி மருதிக்கு துணையாக வந்து இருக்கிறான். சரியா? இந்த இடத்துல ரெண்டு பேரும் வந்து அப்படின்னா எதுக்கு நடனக்கலையை கற்றுக்கிறாங்க. ஒருத்தரோட ஒருத்தர் வந்து நெருங்கி பழகி நடனக்கலையை வந்து கற்றுக்கிறாங்க. இருவரும் ஆடற்கலையில் தேர்ச்சி பெற்றார்கள். ஆடற்கலை அவர்களால் புகழ் பெற்றது. ஆடற்கலையால் அவர்கள் பெருமை பெற்றார்கள். சரிங்களா? பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு ரெண்டு பேரும் வந்து அவங்ககிட்ட அத்திக்கிட்ட வந்து நடனத்தை வந்து கற்றுக்கிறாங்க. அதற்கடுத்ததாக இருக்கரையும் பெருநெருப்பு அப்படிங்கக்கூடிய தலைப்பில் என்னதான் சொல்கிறாங்கன்னு பார்ப்போமா? காலம் செல்ல கரிகால சோழனோ இரும்பிடர் தலையாரை அழைத்து வஞ்சிக்கு தேரனுப்பி இப்பொழுதே அரும்பு மகளை கூட்டி வருவீர் என்றான். சரியா? நடனம் கற்றுக்கிறதுக்காக அந்த சேர நாட்டுக்கு வந்து யார் போகிறாங்க? இரும்பிடர் தலையாரும் ஆதிமந்தியும் வந்து போகிறாங்க. இரும்பிடர் தலையார் வந்து ஆதிமந்திக்கு நடனம் கற்றுக் கொடுக்க சொன்னால் சரின்னு சொல்லிட்டு அத்தியும் வந்து கற்றுக் கொடுக்குறான். அப்போ வந்து அந்த பொண்ணு வந்து அங்கேயே இருக்கிறா. ஆதிமந்தி அங்கேயே இருந்து தங்கி நடனத்தை வந்து கற்றுக்கிறா. ஒரு நாள் வந்து கரிகால சோழன் வந்து என்னென்னு சொல்கிறா அப்படி, தன்னுடைய தாய்மாமனான இரும்பிடர் தலையாரை நோக்கி, நீங்கள் உடனே வந்து வஞ்சி நகருக்கு போங்க, தேர் அனுப்பி தேர் அனுப்புகிறேன், ரெண்டு பேரும் திரும்பி வந்து வாங்க. ரெண்டு பேர் அப்படின்னா இந்த இடத்துல யார்? ஆதிமந்தியும் நீங்களும் வந்து இப்போதே வந்து திரும்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேர் அனுப்பி போக வைக்கிறான் இரும்பிடர் தலையார கரிகாலன். அதுக்கடுத்ததா அப்பொழுது சிங்கார தேரிலேறி சேர நாட்டை அடைந்தார் இரும்பிடர் தலையார். சரியா? தேரில் போகிறார் இரும்பிடர் தலையார், சேர நாட்டை அடைகிறார். அத்தியை சந்தித்தார், செய்தியை சொன்னார். சரியா? அத்தியோ காரணம் என்னவோ என்றான். இது மாதிரி வந்து உடனே வந்து நான் எதுக்காக இங்கே இரும்பிடர் தலையார் வந்து சொல்கிறாரு, எதுக்கு நான் வந்திருக்கிறேன்னா ஆதிமந்தியை வந்து கூட்டிகிட்டு போக வந்திருக்கிறேன் அப்படின்னு உடனே அத்தி வந்து காரணம் கேட்குறான். என்ன காரணம், எதுக்காக வந்து கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, சோழன் நித்திலத்தை காணாமல் நிலை குலைந்தான், நிம்மதியும் இழந்தான், ஆதலினால் இன்று சித்திரத்தை நான் கொண்டு சேர்த்தல் வேண்டும் என்று தமிழ் காவலர் கூறினார். சரிங்களா? இந்த இடத்துல வந்து பார்த்துட்டோம்னா கண்ணதாசனுடைய அந்த எதுகை மோனை வந்து எப்படி விளையாடுகிறது அப்படிங்கிறது நமக்கே புரியும். சோழன் நித்திலத்தை காணாமல் நிலைகுலைந்தான். சோழன்னா இந்த இடத்துல கரிகாலன். அவன் வந்து நித்திலத்தை காணாமல் நிலைகுலைந்தான் அப்படின்னா பொண்ணை பார்க்காம நிலை குலைஞ்சு போயிட்டான். அதுக்கடுத்ததா நிம்மதியும் இழந்தான். அடுத்ததா ஆதலினால் என்று சித்திரத்தை நான் கொண்டு சேர்த்தல் வேண்டும். சித்திரம் அப்படின்னா ஓவியம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஓவியம் மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஆதிமந்தியை இன்றைக்கி நான் கொண்டு போய் யாருக்கிட்ட சேர்க்கணும், கரிகால சோழன்கிட்ட சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் காவலர் சொன்னார். அதுக்கடுத்ததா பின்னர் பைங்கிளியால் தேரேறி உறையூர் சென்றாள். சரியா? அடுத்ததாக வந்து ஆதிமந்தி தேரேறி இரும்பிடர் தலையாரோடு சேர்ந்து அவளுடைய நாட்டுக்கு வந்து சோழ நாட்டுக்கு போகிறா. உறையூரை தலைநகராக இருக்கக்கூடிய சோழ நாட்டுக்கு போகிறா.
அதுக்கடுத்ததா அடுத்து நாகை தேர் தயாராக நின்றது. சரியா? ஆதிமந்தியை மட்டும்தான் வந்து இருமிடர் தலையார் கூட்டிகிட்டு போவாரா? ஏன் மருதியும் தான் அங்கேயே இருக்கிறா? மருதியை வந்து அவளுடைய தந்தையான நெய்தல் நில தலைவன் வந்து அழைச்சிட்டு போக மாட்டானா? அப்படிங்கும்போது பார்த்துட்டோம் அப்படின்னா மருதி வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு தயாராக வந்து நாகை தேர் நின்றது. அப்படின்னு என்னது? நாகப்பட்டினத்திலிருந்து வந்து தேர் தயாராக நின்றது. மருதி விடை பெற வந்தாள். அத்தியோ விடந்தந்து செல்கவென சொன்னான். சரியா? ஏன் அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து முதலே வந்து காதலிச்சுட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னோம் இல்லையா, மருதியும் ஆட்டனத்தியும். அப்படிங்கும்போது மருதி வந்து நான் வந்து இது மாதிரி ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லவும் அத்தி என்னன்னு சொல்கிறானா, விடந்தந்து செல்கவென சொன்னான். சரியா? விடந்தந்து அப்படின்னா விடம் அப்படின்னா விஷம், விஷத்தை கொடுத்துட்டு போயிரு, நீ வந்து போகிறேன்னு சொல்கிறதுக்கு விஷத்தை கொடுத்துட்டு போயிடலாமே அப்படின்னு வந்து சொல்கிறான். அடுத்ததா மருதி சொல்கிறா பாருங்க பதில் என்னன்னு, 90 நாள் மட்டும் விடை கொடுங்கள், நடக்க போகும் உறந்தை திருவிழாவில் நான் ஆட நீ பார்க்க என்றன் தந்தை திருமணம் முடித்து வைப்பார். சரியா? வரக்கூடிய அந்த உறந்தை திருவிழா, சரியா, அந்த திருவிழாவில் நான் வந்து நடனம் ஆடுவேன், நீ வந்து அதை பார்ப்ப. அதுக்கடுத்து தான் என்னுடைய தந்தை வந்து என்ன பண்ணுவார், நமக்கு வந்து திருமணம் வந்து செஞ்சு வைப்பார். வருங்காலம் நமதே என்றாள் மருதி. சரியா? நம்பிக்கை கொடுத்துட்டு மருதி வந்து நான் வந்து ஒரு 90 நாள் மட்டும் நீ வந்து பிரிஞ்சிரு அப்படின்னு சொல்லிட்டு அத்தியை வந்து சொல்லிட்டு போகிறான். அதுக்கடுத்ததா நல்லிடிக்கோன் அப்படிங்கிறவன் வந்து வரான். பார்ப்போமா இவன் யாருன்னு. இதே காலத்தில் உறையூரை தலைநகராக கொண்டு சோழன் முதலாம் செங்கணான் ஆண்டு வந்தான். நல்லிடிக்கோன் அவனது குலச்செல்வன். இந்த உறையூர்லேயே வந்து இன்னொரு பக்கமாக வந்து ஆள்றது யார் அப்படின்னா சோழன் முதலாம் செங்கணான் அப்படிங்கிறவன். அவனுடைய மகன் தான் யார் அப்படின்னா நல்லிடிக்கோன் அப்படிங்கிறவன். சரியா? நல்லிடிக்கோன் அப்படிங்கிறவன் வந்து ஒரு இளவரசன் அப்படின்னு வந்து சொல்லலாம். செங்கணானுக்கு அறிவும் ஆற்றலும் பெற்ற மைந்தனாக அவன் விளங்கினான். ஒரு கால் செங்கணானின் ஆளுகைக்கு உட்பட்ட கருவூரில் பசுபதி ஈஸ்வரன் கோயில் திருவிழா ஒன்று நடைபெற்றது. மருதி அந்த விழாவை சிறப்பிக்க ஆட்டத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தாள். ஒரு நாள் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா என்ன நடக்குது, கருவூர் பசுபதீஸ்வரன் கோயில் வந்து திருவிழா நடக்குது. அங்கே வந்து மருதி வந்து நடனம் ஆடுறதுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறாள். ஏன்னா அவ தான் வந்து கைதேர்ந்த நடனம் ஆடும் மங்கையாக வந்து மாறி இருக்கிறா இல்லையா? மாறி இருக்கிறா அப்படிங்கிறத விட மாற்றி இருக்கிறான் அப்படின்னு தான் சொல்லணும். அத்தி வந்து அவளை வந்து அப்படி வந்து கற்றுக் கொடுத்துருக்கிறான். அப்படிங்கும்போது நடனம் ஆடுவதற்காக அந்த கோவில் திருவிழாவிற்கு மருதி அழைக்கப்பட்டிருக்கிறாள். மருதியின் ஆட்டம் மக்கட் பெருவெள்ளத்தை பேரின்பத்தில் திளைக்க வைத்தது. அவளுடைய எழிலையும் எடுப்பான ஆட்டத்தையும் கண்ட நல்லிடிக்கோன் மருதியிடம் வசமிழந்தான், உருகினான். சரியா? நல்லிடிக்கோனுடைய ஆளுகைக்குட்பட்ட பகுதியில் வந்து இது மாதிரி ஒரு கோயில் திருவிழாவில் மருதி வந்து நடனம் ஆடின உடனே அந்த மருதியை பார்த்துட்டு மருதியிடம் மனத்தை வந்து இழக்கிறான். யார் அப்படின்னா அந்த இளவரசனான நல்லிடிக்கோன். சரியா? உருகினான், வசமிழந்தான். அடுத்ததா தன்னுடைய ஆசையை அவளிடம் எப்படி தெரிவிப்பது என்று தவித்தான். யாருக்கிட்ட? மருதிகிட்ட வந்து தன்னுடைய ஆசையை எப்படி போய் சொல்றதுன்னு சொல்லிட்டு தவித்தான். மருதி விழா முடிந்து நாகப்பட்டினம் திரும்புகையில் அவளை உறையூரில் தங்க வைக்க ஏற்பாடு செய்தான். சரியா? நல்லடிக்கோன் என்ன பண்ணுறான்? உடனே வந்து அந்த நடனமெல்லாம் முடிஞ்சிட்டு மருதி வந்து நாகப்பட்டினத்துக்கு திரும்பும்போது, இல்லை நீ வந்து இங்கேயே தங்கி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்பாடெல்லாம் வந்து பண்ணி கொடுக்குறான். அடுத்ததா மருதி உறையூர் இளவரசன் காட்டிய அன்பிற்கு நன்றி தெரிவித்தாள். ஆனால் அவனுடைய விருப்பத்திற்கு மட்டும் இணங்கவில்லை. மருதிக்கு வந்து புரிஞ்சிருச்சு நல்லடிக்கோன் வந்து எதுக்காக வந்து இப்படி சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு தங்களுடைய அன்புக்கு வந்து மிக்க நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய ஆசைக்கு வந்து இவ வந்து துணை போக கிடையாது. அடுத்ததா என் உள்ளத்திலே ஆட்டனத்தி குடியேறி விட்டார். அந்த மன்னன்கிட்ட வந்து சொல்கிறான், என்னென்னு என் மனசில் முதலே வந்து ஆட்டனத்தியை வந்து நான் வந்து நினச்சிட்டேன், அதனால் வந்து என்னை வந்து நீங்கள் வந்து அடைய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யார் மருதி வந்து நல்லடிக்கோன்கிட்ட வந்து சொல்கிறான். அடுத்ததா இனி இன்னொருவருக்கு இடமில்லை என்று துணிந்து சொன்னாள் மருதி. சரியா? அதனால் ஆட்டனத்தி என்னுடைய மனசில் இருக்கார், இன்னொருத்தங்களை வந்து ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மருதி வந்து சொல்கிறான். அடுத்ததா நல்லடிக்கோனும் தன்னிடமுள்ள பல செல்வ நிலைகளையும் ஆடம்பர வாழ்வை பற்றி எடுத்து கூறியும் அவள் இசையாது இருந்தாள். நல்லடிக்கோன் வந்து இளவரசனாக வந்து இருந்துட்டு அவனுடைய பல செல்வங்கள் இது மாதிரி ஏனுக்கு இது நீ வந்து ஏன்னு சொன்னால் போதும் உனக்கு பணி செய்கிறதுக்கு 1000 பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய ஆடம்பர வாழ்க்கை செல்வ நிலை எல்லாத்தையும் எடுத்து சொல்கிறான். இருந்தாலும் கூட மருதி வந்து இசையவில்லை. அதுக்கடுத்ததா காதல் முயற்சியில் முழு தோல்வி கண்ட நல்லடிக்கோன் கொதித்தெழுந்தான். ஆட்டன் உள்ளவரை அழகி மருதி கிடைக்க மாட்டாள் என கருதி போருக்கு எழும்படி முரசறைந்தான். சரியா? காதல் முயற்சியில் முழு தோல்வி யாருக்கு அப்படின்னா நல்லடிக்கோனுக்கு. உடனே அவனுக்கு வந்து அவ்வளவு கோபம் வருது, மருதியை வந்து நம்மளால் வந்து அடைய முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா கோபம் பூரா வந்து யார் மேலே வந்து திரும்புது? அந்த ஆட்டனத்தி மேலே. ஆட்டனத்தி இருக்கிற வரைக்கும் மருதி வந்து நமக்கு வந்து கிடைக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து என்ன பண்ணுறான், அவன் மேலே வந்து போர் தொடுக்கலாம். யார் மேலே? ஆட்டனத்தி மேலே வந்து போர் தொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முரசறையிறான். அடுத்ததாக வந்து அத்திக்கும் நல்லடிக்கோனுக்கும் கடும் போர் மூண்டது. ரெண்டு பேருக்கும் வந்து ரொம்ப வந்து போர் வந்து நல்லா நடக்குது. அத்திக்கு துணையாக கரிகாலன் படை கொடுத்தான். சரியா? இந்த ஆட்டனத்திக்கு வந்து துணையாக வந்து யார் வந்து படை கொடுத்து உதவுறாங்களாம்? கரிகாலன் வந்து படை கொடுக்குறானா. புலவர் இரும்பிடர் தலையாரின் ஏற்பாடு அது. சரியா? புலவர் இரும்பிடர் தலையார் வந்து என்ன பண்ணுறாரு? ஏற்பாடு அவர் தான் வந்து ஏற்பாடு பண்ணிவிட்டு இது மாதிரி ஆட்டனத்திக்கு வந்து நீ வந்து படை கொடுத்து உதவு, ரெண்டு பேர்த்துக்கும் போர் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரியா? அப்போது அதனால் வந்து கரிகாலனும் வந்து படை கொடுத்து அத்திக்கு வந்து உதவியாக வந்து இருக்கிறான். சரியா? இது வரைக்கும் இருக்கட்டும். இது வந்து பகுதி 1ஆக வைத்துக்கொள்வோம். அதற்கு அடுத்ததாக ஆட்டனத்தி ஆதிமந்தியினுடைய பகுதி 2 அடுத்த வீடியோவில் வந்து போடுவோம். ஒவ்வொரு வீடியோவும் கொஞ்சம் லென்த்தாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சொல்லிவிட்டு கமெண்ட்டில் வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஸோ நம்ம வந்து அடுத்த பகுதியை வந்து இன்னொரு வீடியோவாக வந்து கண்டினியூ பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.